உலக அளவில் பிரபலமான நடிகைகளில் ஒருவரான நடிகை அனோ கைமி மரணம் ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து இருக்கிறார். பிரெஞ்சு ரொமான்டிக் படமான A Man and a Woman என்ற திரைப்படத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு உலக அளவில் பிரபலமானார். Lola, Andromache, Justine, A Leap in the Dark என பல புகழ்பெற்ற படங்களில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோல்டன் குளோப் உட்பட பல விருதுகளை பெற்றுள்ளார். இந்த நிலையில் நடிகை அனோ கைமி காலமாகிவிட்டதாக அவர் மகள் தெரிவித்துள்ளார். இவருடைய மரணம் ரசிகர்கள் பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அவர் மறைவுக்கு திரையுலகினர் சமூக வலைதளங்களில் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.